ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு மனிதன் நியாயப்பிரமாணத்தினாலோ கிரியைகளினாலோ நீதிமான் ஆக முடியாது என்பதை இந்த வேதம் நமக்கு தெளிவாக கற்பிக்கிறது. இதை கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். கிருபையினாலே எப்படி நாம் நீதிமானாக்கப்படுகிறது, விசுவாசத்தினாலே ஒரு மனிதன் எப்படி நீதிமானாக்கப்படுகிறான் என்பதை நாம் கடந்த வாரங்களிலே பார்த்தோம். இன்று இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நாம் எப்படி நீதிமான் ஆக்கப்படலாம் என்பதை குறித்து நாம் வாசிக்க போகிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரத்தின் 9வது வசனத்திலே, இப்படி இருக்க நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டிருக்க என்று பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி அவருடைய ரத்தம் நம்மை நீதிமானாக்குகிறது? இரண்டு விதமாக அது நம்மை நீதிமானாக்குகிறது. முதலாவது, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மை தெளிக்கப்படும் போது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை நாம் பானம் பண்ணும் பொழுது. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரத்தின் 25வது வசனத்திலே, அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சுத்தமான ஜலம் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய சுத்தமான இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தின் 22வது வசனத்திலே, துர் மனசாட்சி நீங்கி தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம் என்று பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்முடைய சரீரங்கள் மேல் தெளிக்கப்படும் பொழுது நம்முடைய சரீரத்தில் உள்ள நம்முடைய இருதயம் சுத்தமாகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரத்தின் 24வது வசனத்திலே, ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திலே வந்து சேர்ந்தீர்கள் என்று பவுல் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்மேல் தெளிக்கப்பட்டு நம்முடைய பாவங்களை கழுவுகிறதை நாம் இங்கே பார்த்தோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களும் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக செய்த செத்த கிரியைகளை இன்றும் நம்முடைய சரீரத்திலே நாம் செய்து கொண்டிருந்தால் நாம் இன்னும் அவருடைய இரத்தத்தினாலே தெளிக்கப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ரோமர் 6ஆம் அதிகாரத்தின் 6வது வசனத்திலே, நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் இனி பாவத்திற்கு நீங்களாக்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே என்று பார்க்கிறோம். செத்த கிரியைகள் நம் சரீரத்திலே இன்னும் செயல்பட்டு கொண்டிருந்தால் நாம் இன்னும் முழுமையாக அவருடைய ரத்தம் நம்ம மேல் தெளிக்கப்படவில்லை என்று அறிந்து கொண்டு தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அவருடைய ரத்தத்தினாலே நம்மை சுத்திகரிக்கும்படியாக நாம் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்வோம். இரண்டாவது காரியம், அவருடைய ரத்தத்தை நாம் பானம் பண்ணுவது. யோவான் 6ஆம் அதிகாரத்தின் 54வது வசனத்திலே, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷரிடத்திலே சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறது என்பது எதை குறிக்கிறது? 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தின் 25வது வசனத்திலே, அவர் போஜனம் பண்ண பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்துவோட இரத்தத்தை பானம் பண்ணுதல் என்று சொல்லும் பொழுது அது புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கிறது. இங்கே புதிய உடன்படிக்கை என்ன என்பதை பார்க்கிறதுக்கு எபிரேயர் 8ஆம் அதிகாரத்தின் 8வது வசனத்திலே அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் புது உடன்படிக்கையை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. நான் அவர்கள் கையை பிடித்து அவர்களோடு பண்ணின அந்த பழைய உடன்படிக்கையை போல இது இருப்பதில்லை. அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலைத்து நிற்கவில்லை, நானும் அவர்களை புறக்கணித்தேன். ஆனால் இந்த புதிய உடன்படிக்கையோ என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களிலே அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனமாக இருப்பார்கள். இந்த புதிய உடன்படிக்கைக்கும் பழைய உடன்படிக்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை எபிரேயர் 9:10 அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். இந்த பழைய உடன்படிக்கை என்பது மாம்சத்தினாலான உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கையிலே ஒரு மத்தியஸ்தர் உண்டு. பழைய உடன்படிக்கையிலே நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் உண்டு. ஆனால் இந்த புதிய உடன்படிக்கையோ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. இங்கே இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் நான் எனக்குள் புசிக்கும் பொழுது நான் இயேசு கிறிஸ்துவை எனக்குள்ளாக புசிக்கிறேன். அப்பொழுது எனக்குள் இருக்கக்கூடிய மாம்சமும் இரத்தமும் ஒளிந்து போய் இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சமும் இரத்தமும் எனக்குள் மேலோங்கி நிற்கும். அப்பொழுது நான் இயேசுவை எனக்குள்ளாக செலுத்தி என்னில் இயேசு பிழைக்கும் பொழுது இந்த புதிய உடன்படிக்கைக்கு நான் பாத்திரனாக மாறுகிறேன். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து இதை தெளிவாக சொல்லும் பொழுது, ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். இயேசு கிறிஸ்துவோட இரத்தத்தை பானம் பண்ணி அவருடைய மாம்சத்தை நாம் புசிக்கும் பொழுது அவர் நமக்குள் பிழைக்கிறார். எனவேதான் பவுல் எழுதுகிறான், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார். நமக்குள் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக வாழ்ந்து அவர் நம்முடைய மாம்சத்தை மீறி நம்முடைய சுயத்தை மீறி இயேசு கிறிஸ்து நமக்குள் செயல்பட்டு நாம் அவருக்குள் நிலைத்து நிற்கும் பொழுது இந்த புதிய உடன்படிக்கை நமக்குள்ளாக செயல்படுகிறது. அப்பொழுது இந்த இரத்தத்தினால் உண்டாகிற நீதியை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். இந்த இரத்தத்தினாலே நமக்கு கிடைக்கக்கூடிய நீதியில இரண்டு பகுதி உண்டு. ஒன்று, அவருடைய இரத்தத்தினால் நாம் தெளிக்கப்பட்டு நம்முடைய பாவமர செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கி கழுவப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய இரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையும் நாம் புசித்து இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளாக செலுத்தி அவர் நமக்குள் பிழைத்திருக்கும் பொழுது இந்த நீதியை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.